ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜூன் மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் வரும் என்பதை பார்ப்போம். முதல்ல ராசிநாதன் வலுவாகணும். கோச்சாரத்தில் ராசிநாதன் வலுவாகணும். ராசிநாதன் ராகு என்னும் இருளோடு சேர்ந்துருந்தாருங்க. ராகு வந்து இருட்டு நம்ம எடுத்துக்கிறோம், கடுமையான இருட்டு. அவரோடு சேர்ந்து இருக்கும்போது நம்ம வந்து ஆரோக்கிய குறைவாகவும் செயல்திறன் இல்லாதவங்க ஏதோ ஒரு தெம்பு இல்லாதவங்களாக தான் அந்த இருந்திருப்போம். இப்போ ராசிநாதன் வந்து ராகுகிட்டிருந்து விலகி ஆட்சி பெறும் பொழுது மனோதைரியம், உற்சாகம் எல்லாமே இருக்கும். இன்றைய நாள் எப்படி நம்ம வேலை பார்க்கணும் அப்படிங்கிற உற்சாகத்தோடு காலையில் எழுந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து ராசிநாதன் வலுப்பெற்றால் உண்டு. 7ல் குரு, சூரியன், சுக்கிரன், புதன். இப்போ 7ஆம் இடத்துல அவங்க இருக்கும்போது கூட்டு தொழில் சிறக்கும், மனைவியோடைய அந்யோன்யம் இருக்கும், குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்குங்க. ராசியமும் வந்து குரு பார்ப்பார். குரு ஒரு கிரகம் பார்த்தாலே ஒரு சிறப்பு. அதோட சுக்கிரன்கிற ஒளியும் சேருது, சூரியன்கிற ஒளியும் சேருது. விருச்சிகத்துக்கு சூரியன் யோகாதிபதி. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து அதன் மூலமாக குரு பார்க்கும்போது மேற்கொண்டு தான் நமக்கு வலிமை ஏற்படும். அப்போ வருமானம் சிறக்கும், தொழில் சிறக்கும், லாபங்கள் அதிகரிக்கும். மனைவி வழியில் ஒரு கசப்பான அனுபவங்கள் தசாபுத்தியின் அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து நிவர்த்தி ஆகும். 7ஆம் இடம் வந்து ஒரு சிறப்பான அமைப்புங்க. அந்த அமைப்பில் கூட்டுத்தொழில் வந்து நீங்கள் நினச்சது செய்ய முடியும். கூட்டுத்தொழிலில் உள்ளவர்களும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். கண்டகச்சனி நடக்குது. கண்டகச்சனி வந்து உடல் அசதி கொடுக்கும், இது சோம்பேறித்தனத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மனசுலேயும் சில பின்னடைவான விஷயங்களை கண்டகச்சனி கொடுக்கும். அப்படி கண்டகச்சனி இந்த கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இருக்கும்போது அந்த கடுமையான கிரகத்தினுடைய அந்த அந்த செயல்பாடுகள் குறையும். இது ஒரு ஜோதிடத்தில் ஒரு விதி. அப்படிங்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு கண்டகச்சனியுடைய தாக்கம் வந்து குறையும். அதாவது கண்டகச்சனி இருந்தாலுமே உற்சாகத்தோடு செயல்படுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறங்க. சந்திராஷ்டமம் வந்து ஜூன் மாதம் 7ஆம் தேதி காலை 7:56 முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி மதியம் 2:07 வரைக்குங்க. சந்திராஷ்டமத்தை நம்ம வந்து முக்கியமான முடிவுகளை நம்ம தவிர்க்கணும். மற்றபடி டெய்லி செய்யக்கூடிய காரியங்களை நம்ம வந்து உற்சாகமாக செயல்பட்டுக்கலாம். முக்கியமான முடிவுகள் வந்து மனம் இடருங்கிறதுனால சொல்லி வச்சது. சந்திராஷ்டமத்தை தவிர்த்து இருக்கணும். வணங்க வேண்டிய தெய்வம் வந்து துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனை வழிபட்டு ஒரு சிறப்பான அருளை நீங்கள் பெற்றுக்கலாம். இந்த மாதம் இனிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். வாழ்த்துக்கள். அடுத்து தனுசு ராசி. செவ்வாய் ராகு இருளோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியாதிபதி, நம்முடைய புத்திஸ்தானாதிபதி, பிள்ளைகளுடைய ஸ்தான அதிபதி, புத்திரஸ்தான அதிபதி செவ்வாய். அவர் வந்து ராகுவோடு இருக்கும் பொழுது புத்திர வகையில் கொஞ்சம் உறவுகள் சரியில்லாமல் இருந்திருக்கும். அவங்களுக்கு அவங்க பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு வயசுக்கு தகுந்தவாறு உள்ள சமாச்சாரங்கள் பின்னடைவாக இருந்திருக்கும். இப்போ செவ்வாய் வந்து ராசியில் ராகுகிட்டேருந்து விலகி ராசிக்கு வந்து பலம் பெறதுனால பிள்ளைகள் நம்மளுடைய சிந்தனை நல்லா வேலை செய்யும், நம்மளுடைய செயலாக்கம் நல்லா வேலை செய்யும். பிள்ளைகள், நம்மளுடைய பிள்ளைகள் வயசுக்கு தகுந்தபடி அவங்களுக்கு கல்வியோ வேலையோ திருமணமோ குழந்தை பாக்கியமோ கிடைக்கும். இந்த கிடைக்கும் அல்லது அதற்கான அறிகுறிகள் இங்கே இந்த மாதம் உங்களுக்கு விதையாக ஊன்றப்படும். புத்திர வகையில் மேன்மை தான் கண்டிப்பாக உண்டு. 6ல் குரு, சுக்கிரன், சூரியன், புதன். 6ஆம் இடம் வந்து சர்வீஸ் தரமுங்க. வேலை சிறக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வேலை கிடைக்கும். வேலை இல்லை பின்னடைவாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நிவர்த்தி ஆகும். அவ்வளோதான் பாயிண்ட்டு. 6ஆம் இடம் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட ஸ்தானம் தான். தொழிலும் நல்லா இருக்குங்க. தொழில் சிறக்கும், லாபங்கள் அதிகரிக்கும் கண்டிப்பாக. குடும்ப மேன்மை கண்டிப்பாக உண்டு. தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் ஜூன் மாதம் 9ஆம் தேதி மதியம் 2:08 முதல் ஜூன் மாதம் 11ஆம் தேதி இரவு 11:39 வரை சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்தை ஏன் தவிர்க்கணும்? சந்திராஷ்டமம் மனோகாரகன் சந்திரன். மனசு அலக்களிக்கப்படும் பொழுது நம்ம செய்கிற செயல்கள் சரி வராது. அப்போ நம்ம அன்னைக்கு பூரா வீட்டுக்குள்ளே உட்காரணுமா? அப்படி கிடையாது. முக்கியமான முடிவுகள், எதிர்காலத்துக்கு சிறக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் சந்திராஷ்டமம் செய்தோம்னா அது உருப்படியாக இருக்காது. மனசு ஒன்றித்தான் எந்த ஒரு முடிவு எடுக்கணுங்கிற அமைப்பில் சந்திராஷ்டமத்தை தவிர்ப்போம் அப்படிங்கிறது. நீங்கள் வணங்க வேண்டியது வந்து அற்புதமான மகான் சீரடி ஸ்ரீ சாய்ராம். சாய்ராம் வந்து நம்ம நினச்ச நேரத்தில் வரல் கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம். அதை நான் நல்லா உணர்ந்திருக்கேன். அதனால் சீரடி சாய்பாபா வணங்கி மேன்மையாக வாழும்படி தனுசு ராசி அன்பர்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதம் உங்களுக்கு இனிய மாதமாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எனது வாட்ஸ்அப்புக்கு வாங்க. எளிய கட்டணம் தான். கிரக விளக்கத்தோடு பலன் சொல்வேன். கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஜோதிடத்தை நம்பாதவர்கள் கூட நான் சொல்கிற பதில் வந்து இது அனுபவபூர்வமானது. நிறைய பேர் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. கிரக விளக்கத்தோடு பதில் சொல்லும்போது எங்களுக்கு நல்ல நம்பிக்கை ஏற்படுகிறது அப்படிமா. அந்த விளக்கத்தை எல்லாருக்குமே அந்த விளக்கத்தை தான் சொல்லுவேன். இப்போ செவ்வாய் தோசை ராகு தோசை மெலோடியாக நம்ம பார்க்கக்கூடாதுல்ல. செவ்வாய் எப்படி இருக்காரு, ராகு எப்படி இருக்காரு, அந்த தசை வருதான்லாம் பார்க்கணும். இப்படிலாம் உள்ள அமைப்புகளெல்லாம் உட்படுத்தி தான் நான் வந்து ஜாதக பலன்கள் சொல்கிறதுங்க. கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்புகள், திருமணம், திருமண தாமதம், வெளிநாடு செல்லல், வேலை செய்யலாமா தொழில் செய்யலாமா, இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் முதல்ல நேரம் நல்லா இருக்கா, இப்படிங்கிற அமைப்புகளை எல்லாம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்தடுத்து வீடியோக்கள் தருகிறேன், பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.